ஒன்னாவது முதல் ஐந்தாவது வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு அதிகாலையில் அவசர அவசரமாக
பசியோடு பள்ளிக்கு வரக்கூடிய பிள்ளைகள் பட்டினியாக வச்சு அவங்களுக்கு பாடம் சொல்லித் தரக்கூடாது. இன்றைய நாள் காலை உணவு வழங்கும் திட்டத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம்.
தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. இந்தியாவிலேயே முதன் முறையா தமிழ்நாட்டில் தான் இந்த திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சோம். இந்த திட்டத்தை இப்போ கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல இதை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு.
காலை உணவு திட்டம் நம்ம இந்தியாவுக்கு தான் முன்னோடி நினைச்சோம். நம்ம கனடா நாட்டை சார்ந்த அதிபர் அங்க இந்த திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. ஆக ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே இந்த திராவிட மாடல் அரசு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது என்று நாங்கள் பெருமையோடு சொல்றோம். அந்த பெருமையோடு தான் இன்றைக்கு நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
கலைஞர் மகனுடைய அரசு கருணையின் வடிவான அரசாக செயல்படும் என நான் உறுதியளிக்கிறேன்.